அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு மட்டும்தான் உலகத்திலே வாழுகிற பொழுதே அல்லாஹ்வை சந்திக்கிற வாய்ப்பு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரப்பை நேரடியாக எந்த திரையும் இல்லாமல் சந்திக்கிற பொழுது அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபி, நபியே உங்களின் மீது சலாம் என்று சொல்ல பெருமானாரின் முகத்தில் சந்தோஷம் இல்லை. என்ன நாயகமே, லிகாவை கொடுத்து சலாம் சொல்ல முகத்தில் சந்தோஷம் இல்லையே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், எனக்கு மட்டுமா சலாம், என் உம்மத்திற்கு வேண்டாமா? எனக்கு மட்டுமா, என் உம்மத்திற்கு வேண்டாமா? அங்கு கொடுக்கப்பட்டதுதான் அத்தஹிய்யாத். அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி ஸாலிஹீன், அல்லாஹ்வினுடைய அடியார்களுக்கும் சலாம் என்று சொன்னதற்கு பிறகுதான் பெருமானாரின் முகத்தில் சந்தோஷம் நிலவியது. ஆக உச்சத்தை அடைகிற பொழுது கூட கண்மணி நாயகம் இந்த உம்மத்தை மறக்கவில்லை. ஆனால் இந்த உம்மத்தை ரசூலை மறப்பதற்கு மீளாது வேண்டாம் என்கிறார்.